நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆப்பிரிக்க தேசம் ஒன்றிலே ஒரு மிஷினரி ஒருவர் ஊழியத்திற்காக இங்கிலாந்திலிருந்து அனுப்பப்பட்டிருந்தார். அன்றைக்கு மனிதர்களை கொன்று தின்னக்கூடிய ஹானிபால்ஸ் வாழ்ந்த ஆப்பிரிக்க கண்டம், இருண்ட கண்டம். இந்த மிஷினரி ஆண்டவருடைய ஊழியத்தை ஆப்பிரிக்காவிலே செய்து வந்தார். ஒவ்வொரு நாளும் ஊழியத்திலே அவருக்கு சோர்வு மட்டும்தான் வந்தது. ஆத்மாக்களே ரட்சிக்கப்படவில்லை, சோர்வுதான். ஒவ்வொரு நாள் ஊழியமும் அவருக்கு தோல்வியாகவே நடந்தது. என்ன செய்வதென்றே தெரியவில்லை. பல வருடங்கள் ஓடிவிட்டது. இவர் ஒரு நாள் தன்னுடைய ஊழிய ஸ்தாபனத்திற்கு லண்டனுக்கு கடிதம் எழுதினார். கடிதம் எழுதி சொன்னார், ஊழியத்தில் எந்த பலனும் இல்லை, ஒருவரும் ரட்சிக்கப்படவில்லை, நான் என்ன செய்வது, திரும்பி வந்துவிடவா என்று கேட்டார். அதற்கு அந்த ஸ்தாபனத்தார் கடிதம் எழுதினால் கூட நாட்கள் செல்லும் என்று சொல்லி ஒரு டெலிகிராம் ஒன்று கொடுத்தார். அந்த டெலிகிராமில் அவங்க எழுதினாங்க, ட்ரை டியர்ஸ், கண்ணீரை முயற்சி பண்ணு, அல்லது கண்ணீரால் முயற்சி பண்ணு, ட்ரை டியர்ஸ் என்று தந்தி கொடுத்தார்கள். அதை வாங்கினார். தேவ சமூகத்திலே அமர்ந்தார், அழ ஆரம்பித்தார். ஜெபிக்க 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 முதலாவது அவருடைய சோர்வுகள் நீங்கி போனது. ஜெபிக்க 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 பரலோகத்திற்கு மிக அருகிலே நிற்பது போன்ற உணர்வு உண்டானது. ஜெபிக்க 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 தன்னோடு கடவுள் அருகிலே இருப்பதை அவர் உணர ஆரம்பித்தார். மறுபடியும் ஜெபிக்க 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 ஒரு கட்டத்தில் ஆண்டவருடைய பாரம் ஜெபத்தின் மூலமாய் இவருக்குள்ளே வந்தது. மறுபடியும் அவர் ஜெபிக்க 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 ஒரு கட்டத்தில் ஆவியானவர் இந்த ஊழியரை மிஷினரிக்குள்ளிருந்து ஆவியானவர் வாக்கு கடங்கா பெருமூச்சுகளோடு விண்ணப்பிக்க ஆரம்பித்தார். அன்று முதல் ஆத்துமாக்கள் அவருக்கு கொள்ளை பொருளாய் கிடைத்தது.
என கண்பானவர்களே, மிக ஆச்சரியமான ஆழ்ந்த சத்தியங்கள் அடங்கிய ஒரு அதிகாரம் மத்தேயு எழுதின சுவிசேஷத்திலே 17ஆம் அதிகாரம். இந்த அதிகாரத்தில் பல காரியங்களை நம்ம கற்றுக்கொள்ள முடியும். இந்த லெந்தனும் காலங்களிலே கிறிஸ்தவ வாழ்க்கையிலே நம்ம அனுபவிக்கிற சில இடர்பாடுகள், சில பாடுகளை நம்ம கற்றுக்கொள்ள போகிறோம். முதல் வசனம் சொல்லுகிறது, 6 நாளைக்கு பின்பு இயேசு பேதுருவையும் யாக்கோபையும் அவருடைய சகோதரனாகிய யோவானையும் கூட்டிக் கொண்டு தனித்திருக்கும்படி உயர்ந்த மலையின் மேல் போய் அவர்களுக்கு முன்பாக மறுரூபமானார். ஆவிக்குரிய ஒரு உன்னதமான அனுபவம். அவருடைய முகம் சூரியனை போல பிரகாசித்தது. அந்த 3 பேருக்கு முன்பாக அவர் தன்னுடைய மறுரூபப்படுத்தி காண்பித்த பொழுது மோசேயும் எலியாவும் ஆண்டவருடைய சைடில் நின்று பேசி கொண்டிருப்பதை பார்க்கிறார்கள். இந்த 3 தேவ பிள்ளைகளும். இப்படி ஒரு மகிமையான சம்பவம் அங்கே நடக்கிறது. ஆண்டவர் மலையிலிருந்து இறங்கி வந்த பொழுது, இதை நீங்கள் ஒருவருக்கும் சொல்லக்கூடாது என்று சொல்லியிருந்தார். ஒரு ஆச்சரியமான ஒரு அனுபவம், ஒரு மகிமையான ஆவிக்குரிய அனுபவம் அங்கே உண்டாகிறது. அதை விளம்பரப்படுத்தாதிருங்கள் என்று சொன்னார். இன்றைக்கு சின்ன சின்ன கனவுகள், சின்ன சின்ன தரிசனங்களை கூட அதிகமாய் நாம் விளம்பரப்படுத்துகிறோம் அல்லவா? நேற்று நான் ஆண்டவரை தரிசனத்திலே பார்த்தேன். ஆண்டவர் இவ்வளோ பெரிய ஒரு மறுரூப மலை அனுபவம், இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு அப்பாரிஷன், விஷன் அப்படின்னு சொல்ல முடியாது, நேருக்கு நேர் தரிசித்த காரியங்கள். மனுஷகுமாரன் உயிர்த்தெழும் வரை இதை நீங்கள் யாருக்கும் சொல்லக்கூடாது என்று சொன்னார். மற்ற 2 பேரும் மறந்தே போனார்கள். பேதுரு மாத்திரம் ஆண்டவர் உயிர்த்தெழுந்து பரமேறி சென்று பல வருடங்கள் கழித்து சபைக்கு நிருபம் எழுதும் பொழுது தன்னுடைய நிருபத்திலே இந்த சம்பவத்தை கோடிட்டு காண்பிக்கிறார். அப்படி ஒரு ஆச்சரியமான அனுபவம் அங்கே மேலே நடக்கிறது. மகிமையிலே திளைத்திருக்கிறார்கள், மகிழ்ச்சியிலே மூழ்கி இருக்கிறார்கள். பேதுருக்கும் யோவானுக்கும் யாக்கோபுக்கும் எப்படி இருக்கும்? கீழே 9 சீசர்கள் இருக்காங்க. அந்த 9 பேருக்கும் கிடைக்காத ஒரு தரிசனத்தை நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். மோசேயை பார்த்திருக்கிறோம், எலியாவை பார்த்திருக்கிறோம். எவ்வளவு மகிழ்ச்சி. கீழே இறங்கி வர்றாங்க. அங்கே சந்திரரோகியாய் ஒரு மனிதன் அலக்களிக்கப்படுகிறான்.
ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்லுகிறார், அவன் சுகமானான். பிசாசு அவனை விட்டு ஓடிவிட்டது. அந்நேரமே அந்த இளைஞன் சொஸ்தமானான் என்று போடப்பட்டிருக்கிறது. சீஷர்கள் தனித்து ஆண்டவர்கிட்ட வந்து கேட்குறாங்க, எங்களால் ஏன் இந்த பேயை துரத்த முடியல? இந்த வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். மத்தேயு 17ஆம் அதிகாரத்தில் 19வது வசனம். அப்பொழுது சீஷர்கள் இயேசுவினிடத்தில் தனித்து வந்து, அதை துரத்திவிட எங்களால் ஏன் கூடாமல் போயிற்று என்று கேட்டார்கள். அதற்கு ஆண்டவர் சொன்னார், உங்கள் அவிசுவாசத்தினால்தான் இந்த விதமான பிசாசுகள் ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலுமே ஒழிய மற்ற எந்த விதத்திலும் புறப்பட்டு போகாது. அப்போ பிசாசுகள் புறப்பட்டு போகணும்னா விசுவாசம் நமக்கு தேவை. விசுவாசிக்கிறவர்களால் நடைபெறும் அடையாளங்களாவன என் நாமத்தினாலே பேய்களை துரத்துவீர்கள். ஆனால் இந்த விசுவாசம், போதுமான விசுவாசம் நமக்குள்ளே உருவாக நமக்கு ஜெபமும் உபவாசமும் தேவை. அப்ப நல்ல ப்ரேயர்ஃபுல் லைஃப் நமக்கு இருக்கணும். ஆண்டவர் இந்த பாடத்தை கற்றுக் கொடுக்கிறார். சிலுவை மரணம் அல்லது இயேசுநாதருடைய பாடுகள் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம் ஜெபமும் உபவாசமும். ஆகவேதான் திருச்சபைகளிலே இந்த லெந்தனும் காலங்களிலே அநேகர் உபவாசித்து ஜெபிக்கிறதை வழக்கமாய் வைத்திருக்கிறோம். பையன் மனம் திரும்பணும், கணவர் மனம் திரும்பணும், குடியிலிருந்து விடுதலை அடையணும், மகா மனம் திரும்பணும், சொன்ன பேச்சு கேட்கணும், இப்படி பல காரியங்களுக்காக குடும்ப தலைவி அல்லது குடும்ப தலைவன் வாரத்தில் ஒரு நாள் உபவாசித்து தேவ சமூகத்தில் அதிகமாய் ஜெபிக்க இந்த நாட்களை நாம் ஒதுக்கி வைத்திருக்கிறோம். இந்த ஜெபங்கள் வல்லமையான ஜெபங்கள். ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலுமே ஒழிய இந்த விதமான பிசாசுகள் ஓடாது. நம்முடைய மகன் மகள் சொன்ன பேச்சு கேட்கல, எதிர்த்து பேசுகிறாங்க அப்படின்னா அது ஒரு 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 விதமான ஆவியின் சுபாவம். அது கடவுளின் சுபாவம் அல்ல. கடவுளின் சுபாவம் பெற்றோருக்கு கீழ்ப்படுகிற சுபாவம். அசுத்தாவின் சுபாவம் பெற்றோரை எதிர்த்து நிற்கிற சுபாவம். அப்போ அப்படி ஒரு சுபாவத்தில் நம்முடைய பிள்ளைகள் இருந்தால் அந்த பிள்ளைகளுக்குள் இருக்கிற அந்த சுபாவம் மாற வேண்டுமானால் தாய் தகப்பன் ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலும் தங்கள் விசுவாச வாழ்வை வளர்த்து கொள்ளும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அந்த சுபாவங்கள், இந்த பேய் ஓடிடும்.
இதுதான் ஆண்டவருடைய வேத வசனம் நம்ம கற்றுத் தருகிறது. மறுரூப மலையில் ஒரு பெரிய அனுபவம். அந்த அனுபவத்தை முடித்து கீழே வர்றாங்க. அங்கே ஒரு வியாதி, ஒரு பிசாசு தொந்தரவு. அதிலே ஆண்டவர் ஒரு அற்புதம் செய்கிறார். மிக நேர்த்தியாய் அந்த அற்புதம் அங்கே நடைபெறுகிறது. சீஷர்கள் வந்து எங்களால் ஏன் முடியலன்னு கேட்குறாங்க. அதற்கும் ஆண்டவர் ஒரு நல்ல பதிலை சொல்லுகிறார். அப்போ வருகிற ஒரு பாடுகளை பாருங்க, ஒரு பிரச்சனையை பாருங்க. அவர்கள் கப்பர்நகூமிலே வந்தபோது வரிப்பணம் வாங்குகிறவர்கள் பேதுருவினிடத்தில் வந்து, உங்கள் போதகர் வரிப்பணம் செலுத்துகிறது இல்லையா என்று கேட்டார்கள். செலுத்துகிறார் என்றார். இந்த சம்பவம் வீட்டுக்கு வெளியே நடக்கிறது, வீட்டுக்குள்ளே ஆண்டவர் இருக்கிறார். இப்போ சீமோன் பேதுரு இந்த வார்த்தையை கேட்டு துக்கத்தோடு ஆண்டவருடைய இருந்த வீட்டுக்குள்ளே உள்ளே வரும் பொழுது ஆண்டவர் அவன் பேசுவதற்கு முன்னமே ஆண்டவர் பேசுகிறார். சீமோன், ராயனுக்கு வரி செலுத்துவது நியாயமா என்று கேட்டார். அப்ப அந்த இடத்துல உலக பிரகாரமான ஒரு பாடுகளும் வருகிறது. அந்த பாடுகளுக்கு ஒரு மிகப்பெரிய சொல்யூஷன் கிடைக்கிறது. அப்போ வாழ்க்கை என்பது பாடுகளோடு இணைந்த ஒரு வாழ்க்கை. நேற்று அதிசயம் நடந்துச்சு, ஜெபம் பண்ண அற்புதம் நடந்துச்சு, மக்கள் எல்லாம் என்னை கொண்டாடினார்கள் அப்படின்னா அதே கொண்டாட்டத்தில் அப்படி வாழ முடியாது. மறுநாள் குடும்பத்தில் ஒரு பெரிய பிரச்சனையோடு அவர்கள் காத்திருப்பார்கள். நேற்று அவ்வளோ பெரிய காரியம் நடந்தது, இன்னைக்கு ஏன் இவ்வளோ பெரிய பிரச்சனை வருகிறது? ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறார், அந்த பிரச்சனையிலும் ஆண்டவர் அற்புதம் செய்ய தயாராயிருக்கிறார். அற்புதம் செய்ய தயாராயிருக்கிறார். லெந்தனும் நாட்களிலே ஜெபத்திலும் உபவாசத்திலும் நீங்கள் உங்களை ஊற்றிவிடும் பொழுது, ஆண்டவருடைய சமூகத்திலே நீங்கள் அதிகமாய் ஜெபிக்க, உபவாசிக்க, அதன் மூலமாய் உங்களுடைய விசுவாசம் கட்டப்பட கட்டப்பட அற்புதங்கள் நடக்க துவங்குகிறது. அற்புதங்களை நாம் ருசித்து பார்க்க வேண்டும். ஆண்டவருடைய பிள்ளைகள் அற்புதத்திற்கு தூரமானவர்கள் அல்ல. ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் அற்புதம் செய்ய அவர் ஆயத்தமாய் இருக்கிறார். நீங்களும் நானும் இந்த கெத்செமனே பாடுகளின் வழியாய் நாம் வரும் பொழுது பல பிரச்சனைகளை சந்திக்கிறோம். ஒரு பக்கம் சந்தோஷம், ஒரு பக்கம் ஆவிக்குரிய வெளிப்பாடு, ஒரு பக்கம் அற்புதம் மற்றவர்களுக்கு நடக்கிறது. வீட்டுக்கு வருகிறோம், மிகப்பெரிய ஒரு கடன் பிரச்சனை, மிகப்பெரிய ஒரு பொருளாதார பிரச்சனை அங்கே வீட்டிலே நம்ம எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். அநேகர் இந்த மாதிரி நேரங்களிலே சோர்ந்து போகிறோம். ஏன் ஆண்டவரே? ஆனால் வேதம் சொல்லுகிறது, அந்த இடத்துல நாம் சோர்ந்து போகாமல் ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலும் இந்த நாட்களில் ஆண்டவருடைய பாதத்திலே நாம் காத்திருக்க வேண்டும். முன்மாதிரியான இயேசு கிறிஸ்து அதை செய்தார். இந்த லெந்தனும் நாட்களிலே நம்முடைய ஜெப வாழ்வு மிகவும் தரைமட்டமாய் விழுந்து கிடக்கிறதுனால மறுபடியும் இந்த ஜெப வாழ்வை எழுப்பி கட்டும் பொழுது அவருடைய அன்பை நம்மால் விளங்கி கொள்ள முடிகிறது. மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இவ்வகையான பேய்கள் ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலுமே அன்றி மற்ற எந்த விதத்தினாலும் புறப்பட்டு போகாது என்று சொன்னீங்களே. பிசாசுகளை துரத்துவதற்கு ஏற்ற அந்த விசுவாச வாழ்வு எங்கள் ஒவ்வொருவருக்கும் தேவையப்பா. இந்த பரிசுத்தமான நாட்களாய் இதை நாங்கள் ஆசரிக்கிற இந்த வசந்த காலத்தில் ஜெபம், உபவாசம் இரண்டும் எங்கள் ஆவிக்குரிய விசுவாசத்தை வளர்த்தெடுக்க வேண்டும் என்று உம்மிடத்தில் மன்றாடுகிறோம். உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக நாதா. பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. உம்முடைய கிருபை அவர்களோடு இருக்கட்டும், உம்முடைய இரக்கம் அவர்களோடு இருக்கட்டும். இந்த லெந்தனும் நாட்கள் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வசந்த காலமாய் மாறட்டும். ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.